இன்னைக்கு பாருங்கள், வீட்டை சுற்றியும் எவ்வளோ பேர் என்னென்ன அட்டகாசம் பண்ணுறாங்கன்னு பாருங்க. வீடியோ எடுத்து காமிக்கிறேன். கிளிங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் குட்டி தோட்டத்தில் வந்து எவ்வளோ அழகாக அந்த சவுண்டை கேட்டு பாருங்கங்க. காலையில் எழுந்திரிச்சா சுற்றிலையும் ஒவ்வொருத்தங்க வந்து இப்படி கத்துறாங்க. வாழை மரத்து மேலே எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க பாருங்க. காலையில் எழுந்திரிச்சா இந்த மாதிரி சத்தத்தை கேட்டால் எவ்வளோ நல்லாயிருக்கும். விதவிதமான பறவையெல்லாம் வருவாங்க. ஆனால் அதை வீடியோ எடுக்க முடியலங்க, எனக்கு வேலை இருக்கிறதுனால. மலையில் எவ்வளோ அழகாக பாருங்கள், சூப்பராக விளையாடுறாங்க. இது இருக்க இன்னொரு பக்கம் பாருங்கங்க, இவங்க எவ்வளோ அழகாக வந்து அரிசி சாப்பிட்டு குளிச்சிட்டு போவாங்க. நான் இந்த குருவி குளிக்கிற வீடியோ இன்னொரு வீடியோவில் நான் போடுறேங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தராக வருவாங்க. சாப்பிட்டு எவ்வளோ அழகாக போய் நீட்டாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ இவரை பாருங்க, இவர் அட்டகாசம் தாங்க தாங்க முடியல. இப்போ இவங்க இன்னொரு பக்கம் முன்னாடி வாசப்படி பக்கம் பாருங்க.
போய் சட்டையை போட்டு ஓடு ஓடு.